16 நாள் முடிஞ்ச உடனே ஆலய வழிபாட்டுக்கு வந்துடணும்.
வந்துடணும்.
அது அடைப்பு இருந்தாலும் சரி, அடைப்பு இல்லைனாலும் சரி, அதை பற்றி நமக்கு கவலையே இல்லை.
அடைப்பு இல்லைனாலும்
எந்த அப்போ பார்த்தோம்னா அந்த 6 மாதம் இருக்குன்னா 6 மாதம் சோறு சாப்பிடாம வந்தோம்னா பரவாயில்ல தான். யாராவது அடைப்பு இருக்குது.
எப்படி சாப்பிடாத இருக்க முடியும்?
அப்புறம் எப்படி அது உடம்புக்கு தேவை மாதிரி உயிருக்கு தேவை இருக்குது இறை வழிபாடு.
ஆ.
உங்க உடம்புக்கு அன்னம் வேணும், சாப்பாடு சோறு வேணும்.
ஆ.
அப்போ உயிருக்கு என்ன இருக்குது? அப்ப எப்படி அவங்க எப்படி அந்த ஊனமின்றி அன்பு எப்படி செலுத்திருக்க முடியும் முருகநாயனார்?
ம்.
அப்ப அவங்களுக்கு சொந்த பந்தமே வீடு இருந்திருக்காதா?
ம்.
பங்காளிங்களாம் யாரும் இருந்திருக்க மாட்டாங்களா? அனாதையா இருந்திருப்பாங்களா அப்படின்னு யோசனை பண்ணுங்க. அப்ப எல்லாரும் இருந்திருப்பாங்க. அந்த இறை வழிபாட்டில் யாம் எடுத்துக்கொண்ட எப்படி என்ன துக்கம் இன்பம் நடந்தாலும் நம்ம உணவு விட்டுறோமா? அதிகபட்சம் ஒரு நேரம் கூட இல்லை.
ம்.
எப்படியாவது ஒன்று அடுத்தவங்க சொல்றாங்கிற பேர்லையாவது நாம சாப்பிடுவோம்.
ம்.
சாப்பிடாமலாம் இருக்க மாட்டோம்.